எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சைமன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கரி உற்பத்தி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த கரி உற்பத்தியை பற்றி எலாபரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் ஷூட் பண்ணி அந்த விறகு வெட்டுறதுலேருந்து கறி வந்து ஏற்றுமதி பண்ணுற வரைக்கும் எலாபரேட்டாக என்னென்ன நடக்குது ப்ராசஸ் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கோம். அது கீழே வந்து பல பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கறி தேவை, எங்களுக்கு வந்து இத்தனை டன்னு தேவை, இத்தனை கிலோ தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே விஷயமா உங்களுக்கு கறி தேவைப்படுதுல, ஸோ அதனால நம்ம நேரடியாக அந்த இடத்துக்கு வந்து அதை வந்து எப்படி நீங்கள் வாங்குறது அது மாதிரியான ஒரு விஷயத்தோட தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகுது. ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உள்ள மற்ற மற்ற வீடியோஸ்னால் செக் பண்ணி பாருங்கள். சேனலில் உள்ள வீடியோஸ்னால் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துல அந்த கறி உற்பத்தி பண்ணுறவங்கள்ட்டே நேரடியாக போயிட்டு இந்த ப்ராசஸிங்னா எப்படி நடக்குது, நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜரு, அது எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோலையும் நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைச்சலான விலையிலே கிடைக்கும். எப்படின்னா இது வந்து ஒரு இன்டர்மீடியட் எதுவே கிடையாது. நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகமாக கருவேல மரம் கிடைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இது வந்து டைரக்ட் ப்ரொடியூசர்ஸ் தான், விலை வந்து ரொம்பவே சீப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் வந்து பால்ராஜுங்க. பால்ராஜ் தொடர்ந்து நான் 20 வருஷமாக இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த தொழில் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி நீங்களே சொன்னால் நல்லாயிருக்கும். இது வந்து தொடக்கத்துல இருந்து, அதாவது விறகு வெட்டுறீங்கல்ல, அதுல இருந்து கறி உற்பத்தி ஆகிற வரைக்கும் என்னென்ன மாதிரி ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி நீங்களே சொல்லுங்க.
அதான் ஆமாம். முதல்ல கருவேல மரத்தை வந்து போய் ஆள் வச்சு வெட்டணும்.
சரி.
வெட்டி அதை கொண்டாந்து சேகரிக்கணும்.
ம்
கொண்டாந்து ஒரு இடத்துல மூட்டம் போடுறது பக்குவமான மணல் தேவைப்படும்.
ம்
அந்த இடத்துல சேமிக்கணும்.
ம்
சேமித்து அப்புறம் அதுக்கு பிறகு அடுக்கணும்.
ம்
அடுக்க ஆரம்பிக்கணும். அந்த பதம் வந்து வரணும். ஓரளவு காயணும்.
அதாவது காஞ்ச விறகு வந்து காய போடணுமா இல்லை எப்படி?
20 நாள் காயணும். காயணும் கண்டிப்பாக ஒரு 25 நாள் ஆகுது மேக்ஸிமம் காயணும்.
காயணும். ஆ
காய வச்சு அதுக்கு பிறகு அடுக்க ஆரம்பிக்கணும்.
சரி.
ஒரு லோடு ஒரு 15 டன்னுக்கு கறி தேவைன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-50 டன் மரத்துக்கிட்ட அடுக்கணும்.
ம் 50 டன்னு நீங்க வந்து விறகு வச்சா அது வந்து 15 டன்னு தான் கிடைக்கும் கறி.
கிடைக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக.
ஆ சரி.
அதற்கு பிறகு அதை 15 நாளுக்கு எரிக்கணும்.
ஆ சரி.
தம்முலே போட்டு எரிய விடாமல் நைட்டு பகலாக ஓட
அந்த பக்குவம் எப்படி, அதை பக்குவத்தை சொல்லுங்களேன் என்னென்ன.
பக்குவம்னா ஃபஸ்ட்டில் வந்து அடுக்கி அதுக்கு பிறகு வைக்கல் போடணும்.
ஆ ஆ ஆ
சுற்றி வைக்கல் போட்டு அதற்கு பிறகு மண் போடணும்.
சரி.
பதமான மண், ஈர மண்ணுன்னா ரொம்ப பதமாக வச்சு மணல் போட்டு அதுக்கு பிறகு புகை போட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நெருப்பு போட்டு 10 நாள் அல்லது மேக்ஸிமம் 12 நாள் 13 நாள் வரையும் அதை வந்து புகையாகவே விடணும்.
ஆ
தம்மிலே போட்டு புகையாக விடணும். நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சுன்னா இதாக சாம்பலாயிரும், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு கதை. நீங்க 50 டன்னு போட்டதும் சாம்பலா போச்சு, பணத்தோட வேல்யூ ஜீரோவா போயிடும்.
சாம்பலை முடிஞ்சிச்சு. 2 மணி நேரம் அசந்து தூங்கிட்டா கூட முடிஞ்சிச்சு சாம்பல்.
ஆ, அதுல இருந்து என்ன சொல்றீங்கன்னா இப்போ 24 மணி நேரம் விழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
விழிப்புணர்வே இருக்கணும்.
ஆ
அதில் மேக்கட் மேக்கட் அதை தட்டி கொடுக்கணும், எரிய அமைக்கி கொடுக்கணும்.
ஆ, பக்குவம் வந்து இந்த தொழில் வந்து யாரும் எடுத்தம் கொடுத்தோன்னு யாரும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. பண்ண மூட்டை ஓடி இருக்க ஒரு கண்ணுக்கு தூங்கிட்டு 1 மணி நேரம் சென்று போய் அதை அமுக்கி கொடுப்போம், அதை அடைப்போம் அப்படின்னு இருந்தால் எரிஞ்சு சாம்பலாயிரும்.
ஆ, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். நைட்டு பகலாக வந்து அதை பற்ற வச்சுட்டா ஒரு 15 நாளைக்கு பிரித்து அந்த கறியை போடுறோம் பாருங்க.
ஆமா,
இதுக்கு பிறகு தான் ராத்திரி தான் நிம்மதியாக ஒரு உயிர் வரும்.
இது வந்து வெளியே வந்தாதான் உங்களுக்கு உசுரே வரும். அது வரைக்கும் கஷ்டம்தான்.
கஷ்டம்.
ம் ம்
விழிப்பாக இருக்கணும். விழிப்பாக ஒரு 5 நிமிஷம் கூட இது பண்ணிடக்கூடாது.
ம், சரி சரி.
லேசாக ஒரு ஓட்டை விழுந்தா கூட ஓட்டை உள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ ம்,
உள்ளே இதாயிரும், சாம்பலாகிக்கிட்டே இருக்கும். சென்டரில் அந்த பிறகு சாம்பலாயிரும்.
ஓ அது ஆ, ரைட் ரைட்.
அது சென்டரில் சாம்பலாயிருச்சு. அப்போ வச்ச பிறகு முடியுது.
ஆ ஆ
அது சென்டரில் எல்லா மூட்டத்துக்குமே அப்படி வரும்.
ஆ, வாங்க வாங்க.
இந்த வாங்க தம்பி, சென்டரில் ஆனால் பெரிய கட்டைகள் தான் வச்சுருப்போம்.
ஆ
பார்த்தீங்கன்னா சாம்பலாக இருக்குது, எரிஞ்சிருச்சு.
ஆ, இது வந்து கட்டை. ஆ, ஓ, அதான் பக்குவம்.
எரிஞ்சு இந்த மா இதாக இருக்குது, சாம்பலாயிரும்.
நீங்க 20 வருஷம் பண்ணாலுமே நம்ம ரொம்ப பக்குவத்தோட பண்ணாதான் உண்டு.
பக்குவத்தோட பண்ணணும்.
ஆ ம்
பக்குவம் வேணும். துணைக்கு வந்து 2 ஆள் 3 ஆள் இருக்கணும். இப்போதைக்கு தற்போது ஊருக்கு போயிருக்காங்க.
ஆ, சரி
துணைக்கு வந்து ஒரு 3 ஆள் கையில் இருக்கணும்.
சரி.
இருந்தால் தான் இதை பண்ணலாம்.
ஆ, இப்போ வந்து இதுக்கு லேபர்ஸ் வந்து எப்படி?
ரொம்ப விழிப்புணர்வு வேணும். விறகு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
விறகு நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆ
பிரச்சனை கிடையாது. விறகு இருக்குது. ஏலம் போட்டு ஏலத்தில் போய் நம்ம கலந்து அதை பிறகு வாங்கணும். அதுக்கு பிறகு ஆளை கொண்டு வச்சு வெட்டி கொண்டாடணும், அடுக்கணும்.
ஆ ம்.
வேலைக்கு ஓ
இப்போ வெட்டி கொண்டு வரதை வந்து முன்னாடி தான் இப்போ நம்ம அறுவலை வச்சு வெட்டுறாங்க. இப்போ மிஷினரினா வந்துருச்சு.
ஆமாம்.
அப்படி
மிஷினரின்னா முனைய தரிக்கிறதுக்கு வந்து அருவாள் வச்சு ஆள் வச்சு தானே தட்டணும்.
அது என்னதான் மிஷின் வந்தாலும் ஆள் வந்து வேணும்.
அறுத்து சார்ஜ் போட்டுட்டோம் வைங்களேன், அதை அணுக்கி தராதுல்ல.
ஆ
அது பூரா கணு அடிக்கணும், முள் தீக்கணும், வேலைகள் கூட அதிகமான வேலை.
ஆமாம். ஆ, வேலை அதிகமான வேலை. ம்.
ஏன்னா விறகு வெட்டி லோடு ஏற்றிட்டோம்னா பிரச்சனை சால்வு, ஒரே வேலை.
ஆ ஆ
இது வந்து அள்ளி அதை கொட்டணும், அதுக்கு பிறகு அடுக்கணும், அதுக்கு பிறகு 15 நாள் எரிக்கணும், கண்ணு விழிச்சு எரிக்கணும், அதுக்கு பிறகு அதை தண்ணி ஊற்றி பக்குவமாக பிரிக்கணும்.
ஆ ம் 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 ம்
அதுக்கு பிறகு தான் இது கறியை வந்து கறியாக்கி நிம்மதியாக லோடு ஏற்றணும்.
ம்.
அதனால் வேலைகள் வந்து ஜாஸ்தி ஆகுது.
சரி, வேலை வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நம்மள்ட்ட வந்து எடுத்தா எப்படி ஓரளவுக்கு பக்கமாக வாங்கிக்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம், கொடுக்கலாம்.
ஆ ஆ ம்,
அவங்க எவ்வளோ ஆர்டர் சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை
கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் அதுக்கு தக்க நம்ம இப்போ டிரான்ஸ்போர்ட் எதுனா எப்படி?
டயம் கொடுக்கணும். அதுக்குரிய டயம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதை ஆள் கூட சேர்த்து அதுக்கான இதுகள் பண்ணலாம்.
ஆ ஆ,
டிரான்ஸ்போர்ட்
நம்ம எவ்வளோ டன் வேணால் கொடுக்குறதுக்கு நம்ம தகுதியாக இருக்கும்.
தயார் இருக்கு.
சரி சரி. இப்போ வந்து இதோட விலை வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகுமா? இப்போ மழை காலத்தில் வந்து விறகு வெட்டுறதுதான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ல, அப்போம்போது விலையில ஏற்றத்தாழ்வு இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அது இருக்கு. மழை சீசனில் கொஞ்சம் ஒரு டன்னுக்கு வந்து 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா வரும்.
அது வந்து வேறு வழி கிடையாது, மழை காலத்தில் அது கிடைக்காதுல்ல, அதனால.
கூட வரும். ஆமாம், கிடைக்காது, கூட தான்.
சரி சரி சரி. இப்போ இதுக்கு இங்கே வந்து நம்ம எடுக்கிறோம்னா டிரான்ஸ்போர்ட் அது எப்படி?
டிரான்ஸ்போர்ட் வந்து அதாவது வந்து கறிக்குன்னு ஒரு விலை வச்சுருப்போம்.
சரி.
அது ஸ்பாட்லேயே கொடுக்குற என்ன ரேட்டுன்னு இருக்கும்.
ம்.
அந்த ரேட்டை வந்து அவங்க தான் கொடுக்கணும்.
ஓ
நாங்கள் அதை சொல்லிடுவோம். அது சொல்லும்போது அவங்கள்ட்ட அந்த டிரான்ஸ்போர்ட்டு செலவை சொல்லிடுவோம்.
ஓ, கறிக்கான ப்ரைஸ் தனியாக, டிரான்ஸ்போர்ட்டுக்கு அந்த லோடு மேனுக்கும் தனியாக வந்துடும்.
தனி, அது தனி, அது தனி வரும்.
சரி சரி சரி.
இங்கே கறி மூட்டம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற மரங்கள் எல்லாமே கருவேல மரங்கள் தான், ஓகேங்களா? ஏன்னா இந்த ஏரியா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கருவேலங்க மரங்கள் தான் அதிகமாக கிடைக்கும். அதனால் கருவேல மரங்கள் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கறி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாலும் கருவேல மரத்தோட கறி தான் வந்து வேல்யூ ஜாஸ்தி. ஏன்னா அதில் வந்து கார்பன் தன்மை அதிகமாக இருக்கிறனால அதிகமாக எரியக்கூடிய தன்மை இந்த ஒரு கறிக்கு இருக்குது. இதை வந்து மொத்தமாக வெட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன பர்பஸ்க்காண்டி இப்படி தனித்தனியாக அடிக்கிருக்காங்க அப்படிங்கிறத மாதிரி நம்ம கேட்டு அவங்கள்ட்ட தெரிஞ்சுப்போம்.
அதாவது ஃபஸ்ட்டு கருவை மரத்தை போய் வெட்டையில் இந்த சைஸில் வெட்டிடுவோம்.
ஆ ஆ சரி.
மொத்தமாக வெட்டி போட்டு அதுக்கு பிறகு லோடு பண்ண டிராக்டர் லோடு பண்ணி கொண்டாந்து கொட்டணும்.
ஆ ஆ
கொட்டி அதற்கு பிறகு அப்படி நம்மளுக்கு போதிய அளவு ஒரு லோடுக்கு சரியாக வந்துடுச்சு அப்படின்னு சொன்ன பிறகு ஆள் விட்டு ஒவ்வொரு சைஸாக பிரிக்கணும்.
ஆ சரி.
3 சைஸாக பிரிக்கணும்.
ஆ
ஒரு சைஸு சின்னதாக இருக்கும், மீடியம், டீப் லைட் சைஸு வரும்.
சரி. ஆ
அதை காட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ
அதை விட்டால் பெருசாக இருக்கும். இந்த ஒரு வேலிக்கிற வெட்டினா 3 சைஸாக 3 தரமான மரமும் வரும்.
ஆ
3 சைஸாக வரும்.
சரி. இது வந்து பெரிய சைஸு.
இது பெருசு, அதுக்கு அடுத்து சின்னது, அதுக்கு அடுத்தது அதுக்கு கீழே உள்ள சின்னது.
ஆ ஆ. அப்போ வந்து ஒரு கறிமூட்டை போட்டால் இந்த 3 சைஸும் கலந்து தான் வரும்.
3 சைஸும் போட முடியாதுல்ல, போட முடியாது.
சரி, ஒரே சைஸுக்கு போட மாட்டியா? அப்படியா?
ஒரு மரத்தை வெட்டுனா வந்து 3 சைஸாக பிரித்து தான் அதை அடுக்க முடியும்.
சரி சரி. ஆ சரி சரி.
கருவு மூட்டத்துக்கு அடுக்கும்போது 3 சைஸாக பிரிக்கணும்.
ம்.
பிரித்த பிறகு தான் அது நம்ம அது சைஸ் வாக்கில் அடுக்கி அதுக்கு பிறகு வைக்கல் போட்டு, அதுக்கு பிறகு வந்து மண் போட்டு, அதுக்கு பிறகு நெருப்பு போட்டு 10 நாள் 12 நாள் வரையும் ஓட விட்டு ஒரு லோடுக்கு 10 டன்னு 12 டன்னு கறி ஆகணும்னா 12 நாள் ஓடும்.
ஆ ஆ ம் ம். சரி, இப்போ இது விஷயமா இப்போ நம்ம வந்து டைரெக்டாக நம்ம தான் வந்து இதுக்கு முதலாளி, நம்ம தான் வந்து இது இன்டர்மீடியட் எதுவும் கிடையாதுல்ல.
ஆ, கிடையாது கிடையாது கிடையாது.
அதனால நம்ம இங்கே வந்தால் ஓரளவுக்கு சௌரியமாக கிடைக்கும். நம்ம இன்டர்மீடியட்டை இடைத்தரகர்கள்ட்ட வாங்குறதை விட நம்மள்ட்ட வந்து இங்கே நேரடியாக நம்ம கொள்முதல் பண்ணுறதுனால சௌரியமாக கிடைக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சரி சரி சரி.
மார்க்கெட் ரேட்டை காட்டிலும் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இப்போ நான் இதில் வந்து நம்ம நம்பரை கொடுத்துருவோம்.
சரிங்க, பண்ணிட்டேன்,
காண்டாக்ட் பண்ணுறவங்க காண்டாக்ட் பண்ணட்டும், நீங்கள் அனுசரித்து என்ன ஏதுங்கிறது மாதிரி கொடுத்துருங்க.
பண்ணிக்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
கால் பண்ண சொல்லுங்கள், அதனுடைய விவரங்கள் சொல்கிறேன்.
ஆ ஆ
அதே அவங்களுக்கு கட்டுச்சு என்ன ரேட்டுன்னா சரி கட்டும் அப்படின்னாலும் அவங்களுக்கு அனுப்பி விட்றதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ஆ சரி, ஓகே. ரொம்ப நன்றி. ஆ
ஆ, வணக்கம்.
இங்கே உற்பத்தி பண்ணுற கறி எல்லாமே ரொம்பவே தரமாக இருக்குது. குச்சி கறி எதுவும் கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே நல்ல பெரிய பெரிய சைஸு. இந்த பார்பிக்யூ சைஸ்லேருந்து பெரிய சைஸு ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தேவைப்படுற சைஸ் எல்லாமே இருக்குது.
அண்ணா, அதை அப்படியே காட்டுங்களேண்ணே. ம் சரி சரி சரிண்ணா சரிண்ணா.
கறியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா சீசன்லேயுமே அவைலபிளாக இருக்கும். மழை காலம் வெயில் காலம் அப்படிங்கிறது மாதிரி எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லா சீசன்லேயுமே கண்டிப்பாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ரெக்யர்மெண்ட் இருக்கும். சில பேருக்கு டன் கணக்கில் தேவைப்படும், நீங்களும் வாங்கிக்கலாம். சில பேருக்கு கிலோ கணக்கில் தேவைப்படும். அதாவது இந்த பார்பிக்யூ சிக்கன் மேக் பண்ணுறது, ஹோட்டல்ஸ், பெரிய பெரிய சென்னை அந்த மாதிரி இடத்துல, சென்னை கோயம்புத்தூர் மாதிரி அந்த மாதிரி இடத்துல உள்ள பெரிய பெரிய ஹோட்டல்ஸுக்குன்னா பார்பிக்யூ டைப்பில் உள்ள கறினா தேவைப்படும். அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கறினா வராது. இதுனா எரியாத கறி. இந்த எரியாத கறியை நம்ம தனியாக வச்சுருவோம். அடுத்த மூட்டத்துக்கு நம்ம அதில் போட்டு நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். எரியாத கறினா வராது, ப்ராப்பரான கறி மட்டும் தான் வரும். இங்கே பார்த்தீங்களா மரங்கள். ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கருவேல மரங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அதனால் கறிக்கும் உங்களுக்கு பஞ்சமே கிடையாது.
இப்போ நீங்கள் இந்த ப்ராசஸ்னால் எப்படி என்னங்கிறத மாதிரி கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம இதில் வந்து மற்ற மரங்கள் எதையும் கலக்கிறது கிடையாது. ஒன்லி கருவேல மரங்கள் மட்டும் தான். கருவேல மரங்களுக்கு தான் எரியக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதனால தான் இதை வந்து மக்கள் எல்லாரும் வந்து விரும்பி அதிகமாக கேட்குறாங்க. நீங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன்ல, அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, செக் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டைரக்ட் ப்ரொடியூசர்ஸ்னால கண்டிப்பாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.